அது எல்லாம் இறைவனுடையது பார்த்தோம். எதஸ்நாசி எதச்சுக்கோசி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். எதை நீ தவம் செய்கிறாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக நீ செய் என்று பகவான் பேசினார். நீ எதை உண்கிறாயோன்னா என்ன, அதனால தான் நம்ம பிராணாய சுவாக, அபானாய சுவாக, உதானாய சுவாகன்னு சொல்லுவோம். பிராணம்னா விடுவது, மூச்சு விடுவதும் உன்னாலே. அது மட்டுமல்ல, அபானாய மூச்சை இழுப்பதும் உன்னாலே, வியானாக உடல் இயங்குவதும் உன்னாலே, இரத்த ஓட்டமாக நீங்கள் இருந்து உடலை இயக்குவதும் உங்களாலே, உதானாக அது மட்டுமல்ல உயிரை விடுவதும் உங்களாலே, உதானாக சமானாக அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் சொல்வார். எல்லாருடைய வயிறுக்குள் இருந்து கொண்டு நான் ஜீரண சக்தியாக இருக்கின்றேன் என்று உணர வேண்டும். எந்த சடங்கை செய்தாலும் அது ஸ்ரௌத்த கர்மமோ அல்லது ஸ்மார்த்த கர்மமோ, அதாவது நித்திய நைமித்திக கடமைகளை அன்றாட செய்ய வேண்டிய கடமைகளை இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். காலையில் காஃபி குடிக்கிறதிலிருந்து இரவு வரை எல்லாமே ஈஸ்வரார்ப்பணமஸ்து. அதனால தான் காலையில் அந்த இறை சிந்தனை வருவதற்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம், காலையிலே சுப்பிரபாதம் கேட்டல், காலையில் இறைவனை பற்றிய சிந்தனைகளை செய்தல், இதெல்லாம். ஈவன் டிவியில் கூட ஏதாவது கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், முருகன், வெங்கட சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லி இது போடுறாங்க, பாட்டு முத முத போடுறார்கள். ஏன்? எல்லாம் இறைவனிடமிருந்து ஆரம்பிப்பது, எல்லாம் இறைவன் செயல். அதனால் எந்த நிகழ்ச்சியிலையும் பாட்டு பாடும் போதோ இறைவனை பற்றி தான் அவர்கள் பாடுவார்கள். இங்கு ஒரு முக்கியமான கருத்து, தர்மார்த்த காமத்துக்காக என்னை வழிபடாமல் மோட்சத்தை லட்சியமாக கொண்டு என்னை வழிபட வேண்டும். அது ஒரு அர்த்தம். அப்போ எதை செய்தாலும் என்ன செய்தாலும்னா என்ன, எது நடந்தாலும் அது இறைவனுடைய நயதி. என் வாழ்க்கையில் என்னையெல்லாம் எனக்கு நடக்கிறதோ அதை இறைவனுக்கு நான் அர்ப்பணமாக செய்கின்றேன். ஆனால் முழு சரீரமும் உடலும் மனதும் என் இறைவனுக்கு நான் அர்ப்பணமாக செய்கின்றேன்.
இறைவனுக்கு அர்ப்பணமாக நாம் செய்ய வேண்டும். அதனால சொல்கிறார் இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, இது நம்மை இப்படி இறைவனைக்காக செய்யும் பொழுது அது நம்மை மனதை நம்மை மேம்படுத்த உதவுகின்றது. அதனால் அந்த இடத்துல மேம்படுத்த உதவுகிறது. எல்லாமே இறைவனுடைய அர்ப்பணம். எல்லோடத்திலும் இறைவனை பார்த்தல். அது மட்டுமல்ல, நீங்கள் தபஸ்யசிங்கிறார். தபஸ்யசினா தத் குருஷ்வ அதர்ப்ப உபவாசம், ஜபம், தியானம், மௌனம் முதலிய எதை தவமாக செய்தாலும் அதை இறைவனுக்காக நீ அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்கின்றோம்? இறைவனுக்காக அர்ப்பணம் செய்யும் பொழுது நம்முடைய மனது அந்தக்கரண சுத்தியை அடைய முடிகின்றது. எல்லாமே இறைவனுடைய நியதிப்படியே நடக்கின்றது என்று வாழ்க்கையில் வருகின்ற அனைத்து சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்ளுதல் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்தல். அதாவது நம்முடைய சொந்த விருப்பத்தையும் வெறுப்பையும் புகுத்தாமல் இறைவனுக்காகத்தான் என்னுடைய கடமைகளை செய்கின்றேன், அதனுடைய பலனை இறைவன் கொடுத்தது என்று நம் புத்தியை நம்முடைய மனதில் உதிக்கின்ற விருப்பு வெறுப்பை தியாகம் செய்தல். இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு, இப்படி நடக்கக்கூடாது என்பதை விட்டுட்டு, எது நடக்கிறதோ அது இறைவனுடைய சுரூபம், எது என் கடமையோ அதே இறைவன், கடமையே இறைவன். எப்படி ஒரு பூஜைகள் செய்யும்போது ஒரு பயபக்தியோடு நம்ம பண்ணுறோமோ அது மாதிரி வாழ்க்கையில் மற்ற செயல்களிலும் நாம் பயபக்தியுடன் செய்ய வேண்டும். அதனால் எல்லாற்றையும் பகவானுக்கு நீ அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இதுதான் சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தக உச்சதே. இப்படிப்பட்ட சந்நியாச யோகத்தினால் ஒருவன் மோட்சத்தை அடைகின்றான். மோட்சம்னா இறைவனாகிய என்னுடைய சுரூபத்தை அவன் அடைகின்றான் பகவான் சொல்றார்.
என்ன சிவானந்தா? அதனால் அடுத்து நமக்கு ஒரு இது வரும். அடுத்த நம்ம சென்ற வகுப்பில் பார்த்தோம், 29வது ஸ்லோகத்தில் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்கின்றவர்கள் என்னை அடைகிறார்கள் என்று பகவான் கூறினார். இவருக்கு ஒரு அடுத்த சந்தேகம் வரலாம், அப்போ மற்றவங்களாம் அடைவதில்லையா என்றால் சொல்கிறாரு, மற்றவர்கள் அனைவருக்கும் என்னுடைய கருணை உண்டு, எல்லோரும் எனக்கு சமமானவர்கள்தான், எனக்கு வெறுப்பு வெறுப்பு இல்லை என்று அடுத்த சுலோகத்தில் நம்ம சென்ற வகுப்பில் தொடங்கணும். அது 29வது சுலோகம். அதாவது இதில் கருத்து என்ன, அடுத்த சுலோகத்தினுடைய கருத்து என்னன்னு சொன்னால், என்னைக்கு அர்ப்பணமாக செய்து என்னை வணங்குபவர்கள் என்னை அடைகிறார்கள். அப்போ உங்களை வணங்காதவர்கள் அடைவதில்லையா? அப்போ மனிதர்கள் போல பாரபட்சம் வந்து வருகின்றது. அப்போ பகவானுக்கும் அரசியலா, பகவானுக்கும் வேண்டியவர்கள் வேண்டாதவர்களா என்றால் அதற்கு பகவானுடைய பதில், அனைவருக்கும் நான் சமமானவன்தான், அனைவருக்கும் என்னுடைய கருணை அருள் உண்டு. ஆனால் அவங்களுடைய புத்தியில் மனதில் யார் நினைக்கிறார்களோ என்னை அவர்கள் அடைகிறார்கள் பகவான் சொல்கிறார். அது அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி ஆகுக அதான் பகவான் சொல்கிறார். அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, மேலிருந்து தேவர்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே ததாஸ்து ததாஸ்து அப்படியே இரு அப்படியே இருன்னு சொல்லுவாங்களாம். நம்ம தீயதை நினைத்தால் அப்படியே இருன்றுவாங்களாம். நல்ல குணங்களை நினைத்தால் அப்படியே இரு என்பார்களாம். நல்ல ஞான விசாரத்தில் ஈடுபட்டால் அப்படியே இரு என்பார்களாம். ஆனால் தீயதில் ஈடுபடு அது அப்படியே இருப்பார்கள். அதனால் இந்த இடத்துல நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும் என்று நம்ம கூறுகின்றோம். அது மாதிரி பகவானுடைய கருணை எல்லாத்துக்கும் இருந்தாலும் அதற்கு சில சங்கராச்சாரிய சில உதாரணம் சொல்கிறாரு. இப்போ நெருப்பில் அருகில் இருப்பவர்களுக்கு குளிரை போக்குகின்றன. நெருப்பு இருக்கு, குளிரை போக்கும்னா நெருப்பினுடைய அருகில் இருக்க வேண்டும். எப்படி நெருப்பானது தன்னுடைய அருகில் இருப்பவர்களுக்கு குளிரை போக்குகின்றதோ அதுபோல பகவான் எல்லா இடத்திலும் கருணை இருந்தாலும் பகவானை யார் வணங்குகிறார்களோ அவர்கள் இறைவனை அடைகிறார்கள்.
ஏன் பகவான் நமக்கு புத்தி மனங்கிறத கொடுத்திருக்கிறார், சிந்திக்கக்கூடியதை பகவான் கொடுத்திருக்கிறார். அந்த சிந்தனையை வைத்துக்கொண்டு பகவானை நாம் நினைத்தால் மோட்சத்தை முக்தியை அடைவோம். அல்லது இறைவனுடைய கருணை எல்லோருக்கும் இருந்தாலும் பகவானை யார் சரணடைகிறார்களோ, யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு இது காற்று எல்லா இடத்திலும் இருந்தாலும் நமக்கு ஒரு சுவிட்சை போட்டாத்தான் அந்த ஃபேன் மூலியமாக நம்ம காற்று வருது. ஆனால் காற்று எல்லா இடத்துலையும் இருக்குது. அது யார் பயன்படுத்தணும்னா அது ஒரு ஃபேன் அப்படிங்கிற சுவிட்சை ஆன் பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி பகவானுடைய கருணை எல்லா இடத்துலையும் இருந்தாலும் நம்முடைய மனமானது அதை நாடினால் நாம் எளிதாக இறைவனை உணரலாம். அது அவரவர்களுடைய புத்தியை பொறுத்து இருக்கின்றது. யார் என்னை நினைக்கிறார்களோ அவர்கள் என்னை அடைகிறார்கள். அடுத்த சுலோகத்தை சொல்கிறார். அக்னி எப்படி தீயில் தூரத்தில் உள்ளவர்களுக்கு குளிரை போக்காது, அது மாதிரி எனக்கு தூரத்தில் இருப்பவர்களுக்கு நான் கருணை எப்படி கொடுக்க முடியும்? என் அருகில் இருக்கிறவர்களுக்கு நான் அக்னி போல பரிமாறிக்கின்றேன். ஈஸ்வரனாக என்னை யார் வழிகிறார்களோ அவர்களிடத்தில் நான் இருக்கின்றேன், என்னிடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இது எனக்கு பாரபட்சமானது இல்லை. எப்படி சூரியன் கங்கையில் உதித்தாலும் சாக்கடையில் உதித்தாலும் அது மாறுவதில்லை, அதுபோல் எல்லாருடைய மனதிலும் நான் இருக்கின்றேன். நான் கற்பக விருட்சம் போல. ஆனால் சுவிட்சை போட்டவர்களுக்கு லைட் வெளிச்சத்தை போல பக்தியாகிய நம்பிக்கையாகிய சுவிட்சை மனதில் ஆன் செய்தவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன் சொல்லி பகவான் அடுத்ததில் சொல்கிறார். எல்லா அவர்களுடைய பக்தி துவேஷத்துக்கு தவறபடி நான் பலனை கொடுக்கின்றேன். அவர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள், நான் அவர்களிடத்தில் இல்லைங்கிறார் பகவான். தேவன் மனுஷன் எல்லா ஜீவராசன் அந்த இடத்துல பகவான் சொல்கிறாரு. தேவன் மனிதன் பசு பட்சி முதலிய அனைத்து பிராணிகளிடத்திலும் நான் சமமாக இருக்கின்றேன்.
அதனால் இந்த இடத்துல அவர்களுடைய ஆச்சாரம், சுவாபம், ஞானம் இவைகளினுடைய அடிப்படையில் அவர்களிடத்தில் பக்தி செலுத்துகிறார்கள். ஆனால் பகவானுக்கு அது மட்டுமல்ல, சமமான அந்த இடத்துல தேவதைகள் உயர்ந்தவர்கள், மனிதனுக்கு அதிகமாக பொருள் கொடுப்பவர்கள் உயர்ந்தவர்கள், பணக்காரர்கள் எனக்கு பிரியமானவர்கள், மனுஷர்கள் எனக்கு நிகிருஷ்டர்கள், மனுஷர்கள் சிரேஷ்டர்கள், மிருகாதிக நிகிருஷ்டர்கள், மிருகங்கள் கீழானவை என்று பகவானுக்கு எந்த விதமான தாரதம்பியமும் இல்லை. அதனாலதான் வாகனங்கள் இறைவனுக்கு வாகனமாக மிருகங்கள் தான் இருக்கின்றன. முருகனுக்கு வாகனம் மயில், ரிஷபம் சிவபெருமானுக்கு வாகனம். கொடூரமான மிருகங்களும் அன்னை பராசக்திக்கு வாகனம், சிங்கம் ஐயப்பனுடைய வாகனம். ஏன் மூஞ்சூறு பகவான் கணபதியினுடைய வாகனம். இதிலிருந்து என்ன தெரியுது? எல்லா ஜீவராசியிலும் நான் சமமாக இருக்கின்றேன். தேவ மனுஷ்ய மிருக சரீரம். கணபதியினுடைய துதிக்கை என்ன? அது ஆண்ட கணவருடைய துதிக்கையை துதிக்கையும் கணபதிக்கு தலையாக இருக்கின்றது. உடல் தேவ சரீரம், மற்ற கால்கள் மனுஷ சரீரம். எல்லா சரீரத்தும் உடையவர் தான் கணேஷ், பகவான் கணேஷ். எல்லா சரீரத்தை கணபதி எல்லா சரீரத்தையும் உடையவர்னு சொல்கிறார். இந்த இடத்துல ஒரு ஆசிரியர் கூறுகின்றார், பகவானுக்கு அர்ப்பணம்னு சொன்னால் நம்மளுடைய வேலை என்ன? பகவான் அவங்கவங்களுடைய வர்ண ஆசிரமத்துக்கு தகுந்த அவர்களுக்கென்று விதிக்கப்பட்ட தர்மத்தை ஈஸ்வர அர்ப்பணமாக செய்வது பகவத் பக்தி. இந்த பக்தியினுடைய இதுதான் பக்தி. இப்படி செய்யும் பொழுது மனதில் உள்ள அழுக்குகளை நீக்கி சுத்த அந்தக்கரண சுத்தியை இது கொடுக்கின்றது. இது யாருக்கு பலமான அந்தக்கரண சுத்தியை யார் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய புத்தியில் பகவான் தோன்றி அதை பகவானை பற்றி புரிவதற்கு ஏற்ப அவர்கள் தகுதியை அடைகிறார்கள்.
அதாவது பகவான் இதில் இந்த சுலோகத்தில் சொல்கிறாரு. நம்ம நேற்று தொடங்கணும். அவர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள் என்றால் என்ன? அவர்கள் ராஜச தமஸ் விருப்பு வெறுப்புக்களை நீற்றி, வெறுப்பு வெறுப்புக்கள் பொறாமைகள் குறைகள் நிறைவேற்றமாகிய மனதை நீக்கி, அழுக்கை நீக்கி, அவர்களுடைய அந்த கரணமானது எனது தத்துவத்தை அல்லது என்னை உள்ளபடி புரிந்து கொள்கின்ற சக்தியை அடைகின்றது. ஆகையினால நான் அவர்களிடத்தில் இருக்கின்றேன் சொல்றார். அதாவது சூரியனுடைய வெளிச்சம் எல்லாத்துக்கும் ஒரே அனுக்கிரகமாக செய்தாலும் கண்ணாடியில் எப்படி பிரதிபிம்பமாக தெரிகின்றது, அதுபோல சூரிய வெளிச்சம் போல நான் எல்லாத்துக்கும் கருணை புரிந்தாலும் யாருடைய அந்தக்கரணமானது சுத்தமாக இருக்கின்றதோ அவர்களுடைய மனதில் நான் பதிகின்றேன், என்னை அவர்கள் புரிகிறார்கள். சொச்சம் சொல்றார். பக்தருடைய சொச்சமான சித்தத்தில் நான் வெளிப்படுகின்றேன், பகவான் வெளிப்படுகின்றார் சொல்றார். அப்ப பகவான் நான் அவர்களிடத்தில் இருக்கின்றேன், அவர்கள் என்னிடத்தில் இருக்கின்றார்கள். அப்ப பகவான் பக்தர்கள் அல்லாத அசுத்தமான உடையத்தை உடைய மனதில் நான் வெளிப்பட மாட்டேன். ஆனால் எனக்கு விருப்பு வெறுப்பும் கிடையாது. அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறாங்க? சூரியனுக்கு கண்ணாடியில் சூரியன் கண்ணாடியில் பிரதிபிம்பித்தாலும் சூரியனுக்கு கண்ணாடியின் மீது விருப்பமோ இல்லை.